சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மூலதனம் இந்த சமுதாயத்தில் சினிமா வைக்கக்கூடிய மிகப்பெரிய மூலதனம் என்ன தெரியுமா? ரசனை. அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? உங்களுக்கு ரசனை தான். நமக்கு விளங்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரசனை என்றா என்ன என்றது. நமக்கு விளங்காத விஷயம் என்ன? ரசனை என்றால் என்ன என்று நம்ம விளங்காத விஷயம். உலகத்திலே அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ளுங்கள், மனிதன் நிஜமாக சந்தோஷப்படுவதை விட ரசனையில் சந்தோஷப்படுவதுதான் அதிகம். இது உளவியல். விரும்பியோ விரும்பாமலோ நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்க வந்து விரும்பிய ஒரு லட்சியம் மிக்க ஒரு நாடு, நம்ம அமெரிக்காவுக்கு போகணும் என்று ஒருவர் அமெரிக்கா போயிட்டு வராரு. வந்தவரை நீங்க வீட்டுல போட்டு கதவை பூட்டி வச்சிடுறீங்க, போனத்தை பத்தி யார்கிட்டையும் ஒரு செய்தியும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு சட்டம் போட்டுறீங்க. நீங்க நினைக்கிறீங்களா அவர் அமெரிக்காவுக்கு எங்கேயோ போயிட்டு வந்த சந்தோஷத்தை அவர் அனுபவிப்பார்? அனுபவிக்கவே மாட்டார். அவரால் அனுபவிக்க முடியாது. அதை நாலு பேர்த்த சொன்னால்தான் அவர் போனதுக்குரிய அந்த சந்தோஷமே என்ன செய்யும், அவருக்கு கிடைக்கும். நாலு பேருக்கு காட்டினால்தான் போனதுக்குரிய சந்தோஷமே கிடைக்கும். அப்படி காட்டுற நேரத்துல கூட பக்கத்துல உள்ளவர் இப்படி பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தாரு வைங்களே, நான் இப்படி ஒரு லாஸ் ஏஞ்சலுக்கு போனேன் அப்படி என்று சொல்ற நேரத்துல அப்படி அதுக்கு போறவன் கேட்டுட்டு இருந்தாரு வைங்களே, அவருக்கு பக்கத்துல உட்கார மாட்டான். ஏன்? கொஞ்சமாவது ரசிக்கிறானா, நான் என்ன சொல்றேன்றதை கொஞ்சமாவது ரசிக்கிறானா? மனிதனுடைய மிக உச்சகட்ட விருப்பம் எது தெரியுமா? ரசனை. அதனாலதான் அரபுல ஒரு காயிதா சொல்வார்கள், கஸ்ரத்துல் மிசாஸ் துஃப்கிதுல் இஹ்சாஸ். அதிகமான தொடர்பு உணர்வை இழக்க செய்யும். அதிகமான தொடர்பு உணர்வை இழக்க செய்யும். பார்க்க முன்னால ஆகோ ஓஹோன்னு நினைப்போம், பழகின பின்னால இவ்வளவுதானான்னு நினைப்போம். இதுதான் இயல்பு. இது வந்து அவருடைய பிரச்சனை அல்ல, ரசனையுடைய பிரச்சனை. எதனுடைய பிரச்சனை? ரசனையுடைய பிரச்சனை. ஒரு எழுத்தாளரை, ஒரு ஆய்வாளரை, ஒரு பேச்சாளரை, ஒரு பெரியவரை பார்க்காமலே இருந்துட்டு போறது என்னது? மிக ரசனையை வளர்க்கும். பார்த்து பழகிவிட்டோம் என்று சொன்னால் இவ்வளவுதானான இடத்துக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். அதை அழகாக சொல்வார்கள். இது போன்றுதான் இந்த ரசனை என்ற பகுதி இருக்குதே, இந்த ரசனை என்ற பகுதி எப்பொழுதும் என்ன செய்யும், மனிதனை உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கும். மனிதன் நிஜத்தில் வாழ்வதை விட ரசனையில் வாழ்வதுதான் அதிகம். அதனாலதான் எவனும் செய்யற தொழில நிம்மதியா இல்லை. ஏன்? அடுத்த தொழில ரசனையோட இருந்துட்டு. அதுக்கு மட்டும் நம்ம இருந்திருக்க, இதுல ஃபெயில் ஆகாம இருந்திருக்க, அங்க போயிருக்க, இந்த காலேஜை முடிச்சிருக்க, நம்ம எங்கேயோ போயிருப்போம், இன்னொரு ரசனையில தான் இருந்துட்டு இருப்பானே தவிர அல்லாஹ் உன்ட்ட கொடுத்தானே அதுல இருக்கவே மாட்டான். உனக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான்னு நினைக்க மாட்டான். இதை அல்லாஹ் தந்திருந்தால் நான் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமான்றதை நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் இப்போ ஒன்று தந்திருந்தானே அது இல்லை, இதை எனக்கு இறைவன் தந்திருந்தால் அதான் இன்னொருத்தனுக்கு கொடுத்தது, அதை நமக்கு தந்திருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன். அவன் என்ன நினைக்கிறான்டா, இது இல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படித்தான் நிறைய பேருடைய நிலைமை முன்னால் உள்ளவனை பற்றிய சிந்தனையில் என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது, கற்பனையில போய் கொண்டிருக்கிறது. இந்த ரசனை தான் சினிமாவுடைய மிகப்பெரிய மூலதனம். அதாவது உலகத்துல உங்களுக்கு எதெல்லாம் செய்ய முடியாதோ, எதெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செஞ்சு காட்டிடுவான்.
எதெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியாதோ, எதெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சிருவான், செய்து காட்டிடுவான். நீங்களும் சந்தோஷமா என்ன செஞ்சிருவீங்க, செஞ்சிட்டான் அப்படின்னு சந்தோஷமா வெளியே வந்துருவீங்களே தவிர வேறு எதனையும் சினிமாவால் என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு தர முடியாது. அப்படி இல்லாத எந்த சினிமா வெற்றி பெறவும் முடியாது. அப்படி இல்லாத எந்த சினிமாவும் ரியலாக ஏதாவது ஒன்றை செஞ்சு காட்டினான்னு வைங்களே, அந்த சினிமா அடுத்த செகண்டோட என்ன செஞ்சிருவாங்க, இழுத்து மூடிடுவாங்க. எதையாவது ஒன்று நீங்கள் ரசிக்கின்ற அமைப்பில் உங்கள் வாழ்க்கையில ஒத்தனை கொல்லணும், அது போல ஒன்று அந்த சினிமால காட்டினான்னா அவனை கொலை செய்யப்படுறான்னா சந்தோஷமா வெளியே வருவீங்க. உங்க வாழ்க்கையில ஒருவனை வந்து என்ன செய்யணும், பழி வாங்கணும், பழி வாங்க இயலாது. அது மாதிரி ஒன்று சினிமா காட்டிச்சுன்னு வைங்களேன், சந்தோஷமா பார்த்துட்டு என்னது சரியான செய்தி தான் அப்படி என்று சொல்லி வெளியே வருவோம். இதைத்தான் மூலதனமாக வைத்துக் கொண்டு எங்கள் வாழ்க்கையெல்லாம் என்ன செய்யுது, அந்த ரசனை இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சிறந்த தலைவர் உருவாக வேண்டும் என்றால் அளவான ரசனையால் மட்டும்தான் உருவாக முடியும். அதிகமான ரசனையாலோ அதிகமான அனுதாபத்தாலோ ஒரு தலைவரை உருவாக்க முடியாது, கவர முடியும். நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். அளவுக்கு அதிகமான அனுதாபம், அளவுக்கு அதிகமான ரசனை சிறந்த தலைவரை உருவாக்காது, கவர்ச்சி உருவாக்கும். எதை உருவாக்கும்? கவர்ச்சி உருவாக்கும். கவர்ச்சியில பேர்ல அவரை தலைவராக்கினீங்கன்னா நீங்க நாசமா போயிருவீங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு பொதுவாக நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் பார்க்க ரசனையில உருவாக்கப்பட்டவர்கள் தான், உண்மையான தலைவர்கள் அல்ல. எதுல உருவாக்கப்பட்டவர்கள்? எங்களது ரசனையை இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்கப்பட்ட தலைவர்கள். அதனால நம்ம வாழ்க்கை என்ன செய்யுதுன்னா அப்படியே எங்கேயோ என்ன செய்யுது போய்கொண்டிருக்கிற ரசனையை இன்வெஸ்ட் பண்றது. அதிகமான அனுதாபம், அதிகமான ரசனை. அதிகமான அனுதாபம்னா என்ன? நீங்க வண்டியில போய்கிட்டு இருக்கிறீங்க, ரோட்ல ஒரு பிச்சை எடுக்கிறவர் காண்றீங்க, மனசெல்லாம் கவலைப்படுது, பிச்சை வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் ஒரு சைட்ல உட்கார்ந்து அரை மணி நேரத்துக்கு யோசிக்கிறீங்க. ஆரம்பத்துல தாய் பெற்றெடுத்திருப்பா இவனை, யாரு அந்த பிச்சைக்காரனை, அதுக்கு பிறகு இவன் எப்படி இதாக இருப்பான், அது நடந்திருக்கு, இது இப்படி நீங்க அரை மணி நேரம் உலகத்துல காண்ற எல்லா கவலைகளுக்கும் நீங்க ஒரு ரசனையை கூட அதை யோசிச்சு அனுதாபப்பட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க தலைவராகவே முடியாது. நீங்க இதனூடாக என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் காட்டாத ஒரு கருணை என்ன செய்ய போறீங்க, காட்ட போறீங்க. இறைவன் காட்டாத ஒரு கருணை காட்ட போறீங்க. அந்த இடத்துல இயல்பாகவே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இயல்பாகவே நடந்து கொள்ள வேண்டிய முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவன் எங்களுக்கு என்ன கடமை வச்சுக்கிறான்? வாம்மசாயில ஃபலா தன்கர், கேட்பவரை விரட்டாது. பணம் இருக்குது, தேவை இருக்குது, கொடுத்தோம் போயிட்டே இருக்கணும். அதை விட்டு விட்டு அந்த ரசனையோட ஃபீலிங்கையோட தொடர்பு இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க சினிமா பார்ப்பீங்க, அதை ரசிப்பீங்க, அந்த கிளிப்புகளை பார்ப்பீங்க, அந்த கவலையை காற்றத்தை உள்வாங்குவீங்க, காலம் உள்ள அதுல என்ன செய்யும், போய்கொண்டிருக்கும். இது நிச்சயமாக உங்களை ஒரு சிறந்த தலைவராக என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது. எது கடமையோ எது தேவையோ அதை மட்டும் செய்துவிட்டு உள்ளத்தை அதோட என்ன செஞ்சிடணும், நிறுத்தி கொண்டு போய்விட வேண்டுமே தவிர அனுதாபம், அளவுக்கு மீறிய அனுதாபம் என்ன செய்யும், ஒரு மனிதனை என்ன செய்யும், பாதிக்கும் என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அளவுக்கு மீறிய ரசனையும் மனிதனுடைய வாழ்க்கையை என்ன செய்யும், பாதிக்கும். அதிகமாக ரசிக்கக்கூடிய தன்மைதான் பாடல்.
இந்த பாடல், நடனங்கள், நாடகங்கள், சினிமாக்கள், உணர்வுபூர்வமான இந்த உரைகள், இது போன்றவைகளெல்லாம் நீங்க உள்வாங்கி வளர்ந்தீங்கன்னு வைங்களேன், நல்ல தலைவரை உருவாக்க முடியாது. இதெல்லாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அரபு உலகத்துல இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பாடல்கள், ஆடல்கள், நாட்டியங்கள், நாடகங்கள் எல்லாம் பெண்களோடு சம்பந்தப்பட்டது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் பெண்களோடு சம்பந்தப்பட்டது. இந்த பெண்களோடு உதாரணமா தபலா அடிக்கலாம், சலங்கை இல்லாத தப அந்த அதை ட்ரம் அடிக்கலாம் அப்படி என்று சொல்ற செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களோடு சம்பந்தப்பட்டது எல்லாமே. எல்லாம் ஒரு காலத்துல பெண்களோடு அடிக்கலாமான்னு அனுமதி எடுத்து போட்டு செய்ய பார்க்கிறது யாரு? ஆண்கள். அப்ப எல்லாம் என்ன காட்டுதுன்னு சொன்னா தலைமைத்துவ பண்பே கிடையாது. ஒரு சிறந்த ஒருவரை உருவாக்க முடியாது. பிள்ளையிடத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றார் ரசூலாங்களை பார்த்து, வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகி லஹு. கவிதையை அவருக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அவருக்கு தகுதியும் இல்லை. அவருக்கு கவிதை படிப்பது அவருக்கு தகுதியும் இல்லை என்றான் அல்லாஹ். இன்னொரு சொல்ற நேரத்தில் என்ன, கவிஞர்கள் வீணர்களையே பின்பற்றுவார்கள். கவிதை இஸ்லாம் கொச்சை செய்யல, ஆனா கவிதையுடைய இயல்பு என்ன தெரியுமா? அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமுன். எல்லா பள்ளத்தாக்கிலும் ஏறி இறங்குறத பார்க்கலன்னு இருக்கிறாங்களா? அப்படியே சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டு போவதே தவிர அவனால யாரையும் என்ன செய்ய முடியாது. எந்த பெரிய தலைவர்களும் எந்த பெரிய உண்மையான ஆட்சியாளர்களும் கவிஞர்களாக இருந்ததில்லை. அது இந்த நூற்றாண்டுல மட்டும்தான் பார்ப்பீங்க. எதன் காரணமா பார்ப்பீங்க? ரசனை உருவாக்கிய தலைவர்கள், ஆளுமை உருவாக்கிய தலைவர்கள் அல்ல, ரசனை உருவாக்கிய தலைவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகள் ஒரு சிறந்த ஆளுமை மிக்க மனிதனாக வரணுமா? சில திறமைகள் அவன்கிட்ட இருக்கவே கூடாது. நல்லா பாடுறானாண்டா நல்லா ஊக்குவிச்சு பாடகராவான்னு சொல்லிடக்கூடாது. அதை அப்படி சைட்ல வச்சிடணும். எப்ப பாடணும்? பிரயாணம் போற நேரங்கள்ல, ஓய்வு கிடைக்கிற டைம்ல, சும்மா ரசிக்கிறதுக்குரிய சப்ஜெக்டா வைக்கணுமே தெரியும். இஸ்லாமிய பாடல் அப்படின்னு மிம்பர்ல கொண்டு படிக்க வச்சிடக்கூடாது. இஸ்லாமிய பாடல் என்று தவ்வாவுடைய ஊடகங்களில் இஸ்லாமிய பாடலும் உண்டு கொண்டு வந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹ் அப்படி கொண்டு வந்தாங்களா? ரசூலுல்லாஹ் இதெல்லாம் எங்க வச்சாங்க? பிரயாணத்துல, அங்க இங்க எந்த இடத்துல தான் வச்சாங்க. பெருநாள் நாள்ல இந்த மாதிரி இடங்கள்ல வைத்தார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது போன்றவைகள் வாழ்க்கையை நிச்சயமாக பாதிக்கும். அதான் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரசனை, அளவுக்கு மீறிய அனுதாபங்கள், இவைகள் எல்லாம் ஆளும் ஒரு நல்ல ஒரு தலைவரை உருவாக்குவதை நிச்சயமாக பாதித்தே ஆகும் என்பதை நாம் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இது போன்றவைகள் எங்களை கவர விடுவதிலிருந்து நாங்கள் தூரமாக வேண்டும். இது போன்றவைகள் எங்களை எது ரசி எங்களை ரசிக்க செய்தாலும் எது உள்வாங்கினாலும் இதனால என்ன பிரயோஜனம், இந்த ரசனையால், இந்த கவர்ச்சியால், இந்த அனுதாபத்தால் என்ன பிரயோஜனம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுதாபத்தை எந்த அளவுல வரவேற்கிறாங்கன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்து ஒரு அழகான ஒரு விரிப்பு, உட்கார்றதுக்கு உட்கார்றதுக்கு ஒரு அழகான விரிப்பு போடப்பட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானலா யருத்துல் ஹதியா, எந்த அன்பளிப்பு வந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு பணிவான ஒரு தலைவர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹாதிஹி ஆயிஷா, ஆயிஷா என்ன ஏதுன்னு கேக்குறாங்க.
அப்ப சொல்றாங்க, ஒரு அன்சாரி பெண்மணி நீங்க உட்கார்றதுக்காக வேண்டி கொண்டு வந்து செஞ்சாங்க, தந்தாங்க. வீட்டை வந்து பாக்குறாங்க, வீட்டுல எதுவுமே இருக்கிறதுக்கு என்ன இல்ல, அதனால அவங்களுக்கு கொண்டு வந்து தந்தாங்க. இதுக்கு பேர் என்ன? அனுதாபம். இதுக்கு பேர் ஹதியா இல்ல, இதுக்கு பேர் என்ன? அனுதாபம். அனுதாபம் என்பது ஒரு மனிதனுடைய இயலாமையின் காரணமாக அவர் மீது ஏற்படக்கூடிய கருணை. ஹதியான்றது அதல்ல, ஒருவரது இயலாமையின் காரணமாக அவர் மீது ஏற்படக்கூடிய கருணை, வெறும் கருணை அல்ல, அவருடைய இயலாமையின் காரணமாக வரக்கூடிய கருணை. அதனாலதான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா அதாவது விபச்சாரம் செய்து அதற்காக வேண்டி தண்டிக்கப்படக்கூடியவர்களை பார்த்து வலா தஅஹுதுக்கும் பிஹிமா ரஃபான்றான். ரஹ்மா என்று சொல்லல, அவர்கள் மீது உங்களுக்கு கருணை ஏற்படக்கூடாது என்று சொன்னா ரஃபத் என்றான். ரஃபத் என்று சொல்றது அனுதாபம், அதாவது கவலை கலந்த கருணை, இது ஏற்படக்கூடாது என்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஆயிஷா சொல்றாங்க, இப்படி அன்சாரி பெண்மணி தந்துட்டு போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருத்திஹியா ஆயிஷா, இதை திருப்பி கொடுங்க. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை திருப்பி கொடுங்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அழகாக இருக்குது அல்லாஹ்வின் தூதரே, நான் இதை போய் திருப்பி கொடுக்க சொல்றீங்களே அப்படின்றதுக்கு அழகாக இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருத்திஹி ருத்தி, திருப்பி கொடுத்து விடுங்கள் ஆயிஷாவே என்று அழுத்தமா என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் ஷா அல்லாஹு லஅஜ்ரா ஜிபால உஹதின் ذهبன் ஃபீ பைத்தி, அல்லாஹ் நாடி இருந்தால் உஹது மலையை என் வீட்டுக்குள் தங்கமாக கொண்டு வந்து சேர்த்திருப்பார். இந்த அல்ல, அல்லாஹ் நாடி இருந்தால் உஹது மலை என் வீட்டுக்குள் தங்கமாக கொண்டு வந்து சேர்த்திருப்பான் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலா என்னை இப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எனக்குரிய நிலைமையில அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், எனக்குரிய தரத்தை அல்லாஹ் தந்து வைத்திருக்கிறான். யாரும் அனுதாபம் காட்ட தேவையில்லை என்பதை ரசூலாங்க என்ன செய்றாங்க, அதை சொல்ல வருகிறார். ஆனா அனுதாபம் காட்டினாலே நமக்கு சந்தோஷம். யாரா நமக்கு அனுதாபம் காட்டிட்டா உலகத்துக்கு லாபம் தானே, உடனே அனுதாபம் காட்டிட்டான்னா சந்தோஷம். இது ஒரு தலைமைத்துவ பண்பே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம ஜஅல் தஆம ஆலி முஹம்மதின் கூதா, முஹம்மதுடைய குடும்பத்துடைய உணவுகளாக ரொட்டி துண்டுகளை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் முஹம்மதுடைய குடும்பத்தின் உணவுகளாக ரொட்டி துண்டுகளை ஆக்கி வைப்பாயாக. கூத்தன் சொல்ற ரொட்டி, இது போன்றவைகள், இதை எனக்கு தருவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதான் மிக முக்கியமான இடம். நமக்கு கிடைச்சதெல்லாம் ஹலாலா இருந்தா நமக்கு நல்லது நம்ம நினைச்சிடக்கூடாது. அனுதாபம், ரசனை இவைகள் எங்கள் ஆளுமைகளை பாதிக்கும் என்கின்ற உணர்வு நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எதை ரசிக்கிறதுக்கு கொண்டு வந்து முன்னால வச்சாலும் உடனே ரசிச்சிடக்கூடாது. எது அனுதாபப்படுற மாதிரி இருந்தாலும் எது அனுதாபப்படக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு மார்க்கத்தை முன்னால வைங்க.
மார்க்கத்தை முன்னால வைத்து அனுதாபப்படலாமா? பட வேண்டியது. எவ்வளவு அந்த அளவுல உள்ளம் கவருதே, உள்ளம் ஈர்க்குதே என்பதற்காக வேண்டி நம்ம பின்னால போனோம் என்று சொன்னால் அது எமது ஆளுமையை பாதிக்கும், நம்ம தலைவராக உருவாகவும் முடியாது. சமுதாயம் அப்படித்தான் என்ன செய்யும், இருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நேரத்தை பாதிக்கிறது இந்த சினிமா என்பது. இரண்டாவது, எங்களது உயர்வட்ட லட்சியங்களை அதை என்ன செய்கிறது, காட்டுகிறது. மூன்றாவது, எங்களது ரசனையை மூலதனமாக்குகிறது. நான்காவது, எமது அனுதாபத்தை என்ன செய்கிறது, அது பயன்படுத்துகிறது. இந்த உணர்வுகள் சரியான முறையில் நிர்வகிக்கப்பட வேண்டும். இது நிச்சயமாக ஒரு சிறந்த தலைவராக உங்கள் குழந்தை உருவாக்க நீங்க நினைத்தால் இந்த ஆடல் பாடல் சினிமா கூத்துக்கள் எல்லாம் அவனது ரசனை வட்டத்துக்குள்ளே வரக்கூடாது. என் பிள்ளைக்கு பாட்டை போட்டா ரசிக்கிறான் இல்ல என்றா கவலைப்பட வேணாம், ரசனை இல்லாதவனா வருவாண்டு தலைவரா வரப்போறான்னு நினைங்க. இதுல எல்லாம் அவனுக்கு ரசனை இல்லை என்று சொன்னார். இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்துல சர்வதேச தலைவர்கள் எல்லாம் அந்த சினிமாவுக்கு பின்கால உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்கன்னா நிலைமை என்ன உலகம்? இன்றைக்கு ஒரு ரெண்டு அவர் புதிய படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னு போய் அவன் ஹோல்ல உட்கார்ந்துட்டு இருந்தான்னா இந்த உலக தலைமைத்துவ நிலைமை இது போன்றவைகள் அவனுக்கு ரசிக்க கூடாது. இது போன்ற ஆனா அவன் என்ன செய்யறான், அந்த கெட்ட தலைவர்களாக இருந்தா மக்களுக்கு இதை கொடுத்துட்டா அவன் எங்களே பார்க்க மாட்டான். மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம்டா நீ சினிமா ஹோல் எல்லாம் கொண்டு போய் அவன் எதை கவனிக்க மாட்டான், நம்மளே பார்க்கவே மாட்டான். அவன் ஒரு கற்பனை உலகத்துல அனுப்பி போட்டு நம்ம ஆட்சி என்ன செய்யலாம், செய்து கொண்டிருக்கலாம் என்றதை அவன் தெரிஞ்சு வச்சுக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம இயல்புலே கவனமாக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்ற சினிமாவை நான் அவங்க மோதி உள்வாங்க போனதால் ஏற்பட்ட மோசமான விளைவுகள். அல்லாஹ் தடுத்த இடத்திலே நம்ம நிறுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு உலக ரீதியாக கூட நிறைய நன்மைகள் என்ன செய்யும், கிடைத்திருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த முறையில் மார்க்கத்தின் நோக்கங்களை புரிந்து அதை நடைமுறைப்படுத்திய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.